Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். பெரிய நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய நெல்லிக்காயில் விட்டமின் சி நிறைய இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கொரோனா காலகட்டத்தில் தான் பெரிய நெல்லிக்காயோட மகத்துவமும் அது தருகிற நோய் எதிர்ப்பு சக்தியும் பரவலாக நமக்கு தெரிய ஆரம்பிச்சுது. அமிர்தம் தான் அப்படின்னாலும் கூட அளவோட சாப்பிடணும் தானே. அதனால தான் பெரிய நெல்லிக்காயோட பலன்களோட யார் எந்த அளவுக்கு இந்த பெரிய நெல்லிக்காயை சாப்பிடணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பெரிய நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால சர்க்கரை அளவை கட்டுக்குள் வச்சுக்கலாம், உடம்புல இருக்கக்கூடிய ரணங்களை சீக்கிரமா ஆற்றும், வயிற்று புண்களை கூட குணமாக்கும், இதயத்துக்கு நல்லது, நோய் தொற்றுக்கள் வராம நம்ம உடம்பு பாதுகாத்துக்கலாம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வளர்சிதை மாற்றம் நிகழ்றப்ப ஒவ்வொரு செல்ல இருந்தும் கழிவுகள் வெளியேறும். இந்த கழிவுகள் வெளியேறலைன்னா உடல்ல வீக்கம் ஏற்படுறதுல ஆரம்பிச்சு புற்றுநோய் வர்ற வரைக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு. பெரிய நெல்லிக்காயில இருக்கக்கூடிய பாலிபீனால்கள், பிளனவாய்டுகள்லாம் நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு தந்து நம்ம இப்ப சொன்னோம்ல அந்த பிரச்சனைகள்லாம் வராம தடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பெரிய நெல்லிக்காய் சாப்பிட்டா சளி பிடிக்குமா அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? பெரிய நெல்லிக்காய் சாப்பிட்டா சளி பிடிக்கும் அப்படின்னு நம்மள பெரும்பாலானோர் நம்பிட்டு இருக்கோம். உண்மையில இதுல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குல்ல, அது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கபத்தை வெளியேற்றுறது தான். அதை தான் நம்ம சளி பிடிச்சுக்குது அப்படின்னு நினச்சிக்கிறோம். ஆனா நைட் நேரத்துல பெரிய நெல்லிக்காயை சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. நைட் நேரத்துல நீங்க பெரிய நெல்லிக்காயை சாப்பிட்டீங்கன்னா தொண்டை கரகரப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் நைட் நேரத்துல அவாய்ட் பண்ணிடுற சொல்றேன். குழந்தைங்களுக்கு இந்த பெரிய நெல்லிக்காயை எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? குழந்தைங்களுக்கு கொடுப்பீங்கல்ல, அந்த வாட்டர் பாட்டிலில் ஒரு நெல்லிக்காயை கட் பண்ணி போட்டு அதில் தண்ணி ஊற்றி விட்டுருங்க. நெல்லிக்காய் ஊறின இந்த தண்ணியை குடிச்சாலே போதும், குழந்தைங்களுக்கு தேவையான போதுமான விட்டமின் சி கிடைச்சிரும். ஆனால் குழந்தைங்களுக்கு சாயந்தரம் 5 மணிக்கு மேலே இந்த நெல்லிக்காயை கொடுக்காதீங்க. பெரிய நெல்லிக்காவோ பெரிய நெல்லிக்காவோட ஜூஸோ ரத்தத்தில் சர்க்கரையோட அளவையும் உயர் ரத்த அழுத்தத்தையும் கட்டுக்குள் வைக்கும் அப்படின்னாலும் கூட நீங்கள் இந்த பிரச்சனைகளுக்காக மாத்திரை எடுத்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு எத்தனை நெல்லிக்காய் சாப்பிடணும் அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பெரிய நெல்லிக்காய் எடுத்துக்கிறது நல்லது. பெரிய நெல்லிக்காவை வெறுமனையோ ஜூஸாவோ கூட சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இது மாதிரி கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. பெரிய நெல்லிக்காய் இருக்குல்ல, அதோடையே வறுத்த உளுந்து, காய்ந்த மிளகாய், தேங்காய் சேர்த்து துவையல் மாதிரி நீங்கள் அரைச்சி சாப்பிட்றப்ப கூட பெரிய நெல்லிக்காய் மூலமாக கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் அப்படியே கிடைக்கும்.
பெரிய நெல்லிக்காயை யாருக்கு எத்தனை கொடுக்கணும் அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? விட்டமின் சி இருக்குல்ல, அது நாள் ஒன்றுக்கு 1லேருந்து 3 வயது குழந்தைங்களுக்கு 15 மில்லிகிராமும், 4லேருந்து 13 வயதுள்ள குழந்தைகளுக்கு 25லேருந்து 45 மில்லிகிராம் வரையிலையும், வளர்ந்தவங்களுக்கு 90 மில்லிகிராம் வரையிலும் போதுமானது. ஆனால் 100 கிராம் நெல்லிக்காயில 600 மில்லிகிராம் விட்டமின் சி இருக்கு. இந்த பெரிய நெல்லிக்காயை அழுத்துனீங்கன்னா 6 கீரலா அது வரும். பெரியவங்களுக்கு அதுல 2 கீற்றுகள் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். தினசரி அது 2 கீற்று சாப்பிட்டாலே போதும். சாறாக குடிக்கிறீங்க அப்படின்னா, அதாவது பெரிய நெல்லிக்காய் ஜூஸா குடிக்கிறீங்கன்னா அரை நெல்லிக்காய் போட்டாலே போதும். குழந்தைங்களுக்கு தினமும் ஒரு கீற்று கொடுத்தா போதும். இந்த பெரிய நெல்லிக்காய் நல்லது தானே அப்படின்னு அதிகமாக சாப்பிட்டா பக்க விளைவுகள் வருமான்னு பார்த்துட்டு வந்துடலாமா? விட்டமின் சி இருக்குல்ல, இது நீர்ல கரையக்கூடிய தன்மை கொண்டதா இருக்கிறதுனால அதிகப்படியா இருந்துச்சுன்னா உடம்பால சேமிச்சு வச்சுக்க முடியாது. தேவையான விட்டமின் சியை மட்டும் நம்ம உடம்பு எடுத்துக்கிட்டு மீதத்தை வெளியேற்றிடும். நெல்லிக்காயை அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா ஒரு சிலருக்கு வாந்தி உணர்வு, வயிற்றுப்போக்கு இது மாதிரியான பிரச்சனைகள் வரலாம். மற்றபடி பெருசா வேற எந்த பிரச்சனையும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த வீடியோல பெரிய நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன, யார் யார் எந்த அளவு பெரிய நெல்லிக்காய் எடுத்துக்கணும், பெரிய நெல்லிக்காயை அதிகமாக சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள் என்ன அப்படின்னு தெளிவாக பார்த்துருக்கோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இனி பெரிய நெல்லிக்காயை மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிட்டு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.